넌넌넌넌넌넌넌넌넌넌넌넌넌넌넌넌넌넌넌넌넌넌 <목소리도> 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 புதைப்புலி அகழ்வு பணிகளின் பூர்வாங்க அகழ்வு பணிகளின் பகுதி இரண்டு பத்தாம் நாள் அகழ்வு பணிகள் இன்று காலை தொடங்கி தற்போது வரை இடம்பெற்று வருகின்றது இந்நிலையில் நான்கு புதிய மனித எலும்பு தொகுதிகள் ஆஹ் அகழ்வுப்பணி பிரதேசம் ஒன்றுல அடையாளப்படுத்தப்பட்டு சுத்தப்படுத்து இலக்கமிடப்பட்டிருக்கு முழுமையாக வந்து மூன்று மனித எலும்பு தொகுதிகள் இன்று அகழ்ந்து எடுக்கப்பட்டு இலக்கமிடப்பட்டு நீதிமன்றத்திட கட்டுக்காவலுக்கு கையளிக்கப்பட்டிருக்கு இன்றைய பத்தாம் நாள் முடிவோட மொத்தமாக நூற்றி பதினைந்து மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு சுத்தமிடப்பட்டு இலக்கமிடப்பட்டதோட நூற்றி ரெண்டு முழுமையான மனித எலு தொகுதிகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டு நீதிமன்றத்தினுடைய கட்டு காவலில் கொடுக்கப்பட்டது இந்த நிலையில் விசேடமாக நேற்றைய தினம் அகலோ பணி நடைபெற்றுக்கின்ற கேக்கல ஒரு பெரிய மனித எலும்பு தகுதியோடு ஒரு சிறிய குழந்தையினுடைய மனித எலும்பு தொகுதி அரவணைக்கப்பட்ட விதத்தில் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது காணக்கூடியதாக இருக்குது அது வந்து சுத்தப்படுத்தப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டு இன்று காலை முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டது வழமை போல நாளையும் அகழ்வு பணிகள் காலையில் ஆரம்பிக்கப்பட்டு மாலை வரை இடம்பெறும்